Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தரை ஆராதிக்க நாம் சபையாக, விசுவாசிகளாக, தெய்வ பிள்ளைகளாக கூடி வருகிற மகிமையான ஒரு நாள், கர்த்தரை ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாள் கர்த்தர் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிறார். 6 நாளும் நமக்கு வேலை அவர் ஆசீர்வதித்து, குடும்பத்தை ஆசீர்வதித்து, பிள்ளைகளை ஆசீர்வதித்து, நல்ல பாதுகாப்பை கொடுத்து, பலனை சுகத்தை கொடுத்திருக்கிறார். 7வது நாள் கர்த்தரை தேடி ஆராதிக்க வருகிற ஜனமாய் நம்மை வைத்திருக்கிறார். நாம் பாக்கியவான்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆண்டிலே பாருங்கள், கடந்த 8 மாதங்கள் இந்த நாளோடு கடைசியாய் அந்த 8வது மாதத்தை முடிக்க கிருபை செய்கிறார். ஆமென், அல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் தொடர்ந்து நம்மை வழிநடத்தி வருகிறார். அவரை நாம் எப்பொழுதும் ஸ்தோத்திரிப்போம், மகிமைப்படுத்துவோம். அவர் எல்லாவற்றிலும் நமக்கு போதுமானவர். அவர் செய்த நன்மைகளை மறவாமல் நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். இந்த காலை வேளையில கூட கர்த்தர் நமக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். சங்கீதம் புஸ்தகம் 134ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் இந்த நாட்களிலே யாரை நோக்கி கரங்களை ஏறெடுக்க வேண்டும்? இன்றைக்கு தேவைகள் மத்தியிலே, பிரச்சனைகள், போராட்டங்கள் மத்தியிலே, இந்த பற்றாக்குறைகள் மத்தியிலே, வியாதி, பலவீனம், பல காரங்கள் மத்தியிலே நம்முடைய கைகள் என்ற வாழ்க்கை தளர்ந்து போகிறது. நம்முடைய உள்ளம் தளர்ந்து சோர்ந்து போகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் நம்முடைய கைகளை பரிசுத்த ஸ்தலமாகிய தேவன் வாசம் பண்ணுகிற சமூகத்துக்கு நேராக ஏறெடுத்து ஸ்தோத்திரிக்க வேண்டும். அல்லேலூயா. காரணம், அவர் செய்த நன்மைகளை நினைத்து அவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவராய் இருந்தாலும் அவர் நம்மை கண்ணோக்கி பார்த்து தொடர்ந்து நடத்துகிறார். குடும்பத்திலே ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், நமக்கு பலன் கொடுக்கிறார், பாதுகாப்பு கொடுக்கிறார். கவலைப்படாதிருங்கள் பிரியமானவர்களே. நாம் ஒவ்வொரு முறையும் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது அவரை நோக்கி, அவர் வானாதி வானங்கள் கொள்ளாத சர்வவல்ல தேவன், அவரை நாம் எப்பொழுதும் ஆராதிக்க வேண்டும். பாருங்கள், வனாந்தர வனாந்தரமாய் ஓடிக்கொண்டிருந்த மனுஷன் தாவீது. ஆனால் அவன் பாருங்கள், ஆண்டவரையே நோக்கி ஆராதிக்கிறான், ஆண்டவரையே நோக்கி பாடுகிறான். நீரே என் தேவன் என்று சொல்லுகிறான். நான் உம்மை விசுவாசிக்க, நான் உம்மை நம்புகிறேன், நான் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் அவன் வானத்துக்கு நேராக, தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக ஏறெடுத்து ஸ்தோத்தரிக்கிறான். இன்றைக்கு நாமும் கர்த்தரோடு கூட இணைந்திருக்கிற ஒரு உறவு தான் ஆராதனை. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரை நாம் ஆராதிப்பதென்றால் என்ன? அவரோடு கூட உறவு கொள்வது, அவரை நேசிப்பதின் வெளிப்பாடு. அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறனால் இருதயத்தை திறந்து அவருக்கு நாம் ஒவ்வொரு முறையும் அவருக்கு நாம் செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிற ஒரு ஆராதனையாக கர்த்தரை நம்மை இன்றைக்கும் ஆசீர்வதிக்கிறார்.
நாம் இன்றைக்கு இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். இந்த 8 மாசங்களை நம்மை ஆசீர்வதிப்பதற்காக கரங்களை வானத்துக்கு நேராக ஏறெடுத்து ஆராதிப்போமா? வானாதி வானங்கள் கொள்ளாதவர் இன்றைக்கும் இன்று முதல் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் கண்களை மூடுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராய் எங்கள் கரங்களை ஏறெடுத்து உமக்கு நன்றி செலுத்துறோம்ப்பா. இந்த 8 மாசம் நடத்தி கொடுத்தீங்களே, நன்றி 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 அப்பா. இந்த 8ஆம் மாசத்தின் கடைசி நாளிலும் கூட ஒவ்வொருவருடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளை, கணவன் மனைவிகளை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன் அப்பா. உமக்காக ஓடுகிற, உமக்காக ஆண்டவரே இந்த நாளிலே விசுவாசத்தோடு உம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிற, உமக்காக வைராக்கியமாக ஊழியம் செய்கிற, உம்மை நம்பி இருக்கிற, சார்ந்து இருக்கிற, விசுவாசிக்கிற அத்தனை பிள்ளைகளையும் ஒவ்வொரு அவருடைய வாழ்க்கையும் ஆசீர்வதியும். வாலிப பிள்ளைகள் வாழ்க்கை ஆசீர்வதியும். அவர்களுக்கு ஏற்றதை ஏற்ற காலத்தில் செய்து தலையை உயர்த்துவீராக. கைகளின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து இம்மட்டும் நடத்தினவர் இனியும் நடத்துவீராக. உமக்காக நாங்கள் இன்னும் வைராக்கியமாக ஜீவிக்க, பலனாய் ஓட, உம்மை சார்ந்து கொள்ள, உம்மையே நம்பி ஜீவிக்க கிருபை செய்வீராகப்பா. இதுவரைக்கும் நடத்தினவர் இனியும் நடத்த போதுமானவராய் இருக்கிறீர். எங்கள் கைகளை எப்பொழுதும் உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேரா உயர்த்தி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்க நீர் கிருபை கொடுக்கிறீர். ஆவியானவரே, ஒவ்வொருவரும் இப்பொழுது நிரப்புங்க, அபிஷேகம் பண்ணுங்கப்பா. ஒவ்வொரு சபையிலும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மேலும் ஒரு மகிமையான வல்லமை இறங்கி உம்மை எப்பொழுது ஆராதிக்க உதவி செய்யுங்க. கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக ஜெயம் எடுத்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்து பிதாவின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிற மகா பரிசுத்தர் உன்னத தேவன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற நோக்கி கரங்களை ஏறெடுத்து நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம்ப்பா. எல்லா தேவைகளையும் சந்தித்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு நேர கரங்களை ஏறெடுப்போம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார்.